ப்ரேயர் வந்து ஜெபம் வந்து இப்போ ரொம்ப காரியத்தை வந்து என்ன செய்யுதுங்களா, சிம்பிளிஃபை ஆக்கிச்சு, ரொம்ப சிம்பிள் ஆக்கிச்சு. ஸோ இன்னைக்கு ப்ரேயர் வந்து ஜெபம் வந்து இப்போ ரொம்ப காரியத்தை வந்து என்ன செய்யுதுங்களா, சிம்பிளிஃபை ஆக்கிச்சு, ரொம்ப சிம்பிள் ஆக்கிச்சு. எதா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லிட்டோமா முடிஞ்சுச்சு, ஓகே அவ்வளோதான், நான் சொல்லிட்டேன். அது இல்லை, உங்கள் பகுதி என்ன? தெரிவிக்கிறது மட்டும் உங்கள் பகுதியா? அதுக்கு வேண்டிய கிரியை யார் செய்ய போகிறா? அப்போ அந்த அதிகாரம் யார்கிட்ட கொடுத்துருக்கிறார்? உங்கள்கிட்ட தான் கொடுத்துருக்கிறார். இப்போ தான் சொன்னேன், உங்கள் கரம், உங்கள் கரத்தை பற்றி சொன்னா இல்லையா? நீங்கள் கையை வைங்க, சுகம் உண்டாகும். அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நம்மளே சரியா இல்லையே, நானே ஒழுங்காக ஜெபம் பண்ணுறது இல்லையா, நானே ஒழுங்காக பைபிள் படிக்கலையே, நானே ஒழுங்காக ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழலையே அப்படின்னு உங்களுக்குள்ள என்னது உங்களை குறித்த ஒரு குற்ற மனப்பான்மை உங்களை நிறையா காரியத்தை தடுக்குது. புரியுதா? So don't just pray and leave it to God. No, no, no. You must do something about it. புரியுதா நான் சொல்கிறேன்?